பாதாம் அல்வா மாதிரி இருக்கு இந்த மைசூர் பாக்கு.
மைசூர் நகரத்தோட மிக முக்கியமான ஷாப்பிங் ஏரியா ஷாயாஜிராவ் ரோடு. அந்த ரோட்ல இருக்கிற தேவராஜா மார்க்கெட் கட்டடத்துல இருக்கு மைசூர் பாக் சாம்ராஜ்யமான குரு ஸ்வீட்ஸ். என்னோட ரீசெண்ட் மைசூர் விசிட்ல ஒரு நாள் சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல குரு ஸ்வீட்ஸ் போனேன். பல வருஷமா மிக சின்ன இடத்துல இயங்கி வந்த குரு ஸ்வீட்ஸ் இப்ப பக்கத்து கடையை வாங்கி வியாபாரத்தை அதிகப்படுத்தி இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற புது கடை ஒரிஜினல் குரு ஸ்வீட்ஸ் தானான்னு சில பேருக்கு சந்தேகம் வரும். அதனாலேயே சேம் ஷாப்னு எழுதி ஒட்டி வச்சிருக்காங்க. ரெண்டு கடையுமே ஒரிஜினல் குரு ஸ்வீட்ஸ் தான். புது கடையில ghee and milk Mysore Pak, ghee Mysore Pak, ghee badam Mysore Pak, ghee dry fruit Mysore Pak, ghee kaju Mysore Pak, ordinary Mysore பாக்குன்னு விதம் விதமான சுவைகள்ல மைசூர் பாக்கு கிடைக்குது. மைசூர் போனா கட்டாயம் குரு ஸ்வீட்ஸ்ல மைசூர் பாக்கு வாங்கணும். இது எழுதப்படாத சட்டமா ஆகிடுச்சு. நானும் சாஃப்ட் கீ மைசூர் பாக்கு தான் வாங்கினேன். இத ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியில வச்சாலும் மூணு வாரத்துக்கு மேலேயே நல்லா இருக்கும். மைக்ரோவேவ் அவன்ல லேசா சூடு பண்ணி சாப்பிடுங்க. இப்படி நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு அந்த கடைக்காரரு. நான் சூடு செய்யாம தான் சாப்பிட்டேன். கீ மைசூர் பாக்கு சும்மா பால் அல்வா மாதிரி சாஃப்ட் டெக்ஸ்சர்ல இருக்கு. கொஞ்சம் எடுத்து வாயில போட்டா தானா கரைஞ்சு உள்ள போயிடுது. இனிப்பு கொஞ்சம் ஓவர் டோஸா இருந்தாலும் சாப்பிட நல்லா தான் இருக்கு. மைசூர் பாக் அப்படின்னு நம்ம சொல்ற இந்த இனிப்புக்கு பின்னால ஒரு அழகிய வரலாறு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் வருஷம் போல அந்நிய மைசூர் மகாராஜா நால்வாடி கிருஷ்ணராஜ உடையாருக்கு இது வரைக்கும் யாரும் சாப்பிடாத ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு ஆசை வந்திருக்கு. அரண்மனையோட சிறந்த சமையற்காரரான காக்கசுர மாடப்பா ராஜா எதிர்பார்த்த மாதிரியே ஒரு புது ஸ்வீட்டை செய்து கொடுத்திருக்காரு. அதோட சுவையில அசந்து போன மகாராஜா அதுக்கு மைசூர் பாக்குன்னு பேர் சூட்டினாராம். மைசூர் பாக் அப்படிங்கிற இந்த புதிய ஸ்வீட்டை உருவாக்கின காகசுர மாடப்பாவோட மகனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷம் மைசூர் ஷாயாஜிராவ் ரோடுல இப்ப இருக்கிற அதே இடத்துல ஆரம்பிக்கப்பட்டதுதான் குரு ஸ்வீட்ஸ். வரலாறு போதும், நம்ம இப்ப குரு ஸ்வீட்ஸ் உள்ள போகலாம். எந்த நேரத்துல போனாலும் குரு ஸ்வீட்ஸ் கடையில நிக்க இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். நான் போனப்போ அப்படிதான் கூட்டத்துல நீந்தி போய் தான் மைசூர் பாக் வாங்கினேன். ஒரு டஜனுக்கும் மேல இனிப்பு வகைகள் அங்க விற்பனைக்கு வச்சிருக்காங்க. ஆனா எல்லாரும் வாங்குறது என்னவோ மைசூர் பாக்கு தான். அதுலயும் முழுக்க முழுக்க நெய்யில தயாரான சாஃப்ட் கீ மைசூர் பாக்கு தான் மைசூர் மகாராஜா சாப்பிட்ட ஒரிஜினல் மைசூர் பாக். செங்கல் மாதிரி அழகா அடுக்கி இருக்கும் ஹார்டு மைசூர் பாக்கும் இங்க இருக்கு. அத ஆர்டினரி மைசூர் பாக் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை வனஸ்பதியில தான் செய்யறாங்களாம். புதுசா குரு ஸ்வீட்ஸ் வர்றவங்க கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. இது ஒரு ஹைப் அப்படின்னு கூட சொல்றாங்க. அந்த டவுட் வரத்தான் வரும் அங்க இருக்கிற கூட்டத்தை பார்த்தா. ஆனா நான் குரு ஸ்வீட்ஸ் மைசூர் பாக்க வெறும் ஹைப்பா நினைக்கல. இந்த மைசூர் பாக்குல ஒரு ஆத்தென்டிக் டேஸ்ட் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.